கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் சந்திரா ஹூண்டாய் பத்தாவது ஷோரூம் துவக்கப்பட்டுள்ளது இதன் துவக்க விழாவை முன்னிட்டு புதிய ஆல் நியூ ஹூண்டாய் வென்யூ கார் அறிமுகம் செய்யப்பட்டது கார் பிரியர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு தொடர்ந்து புதிய கார்களை அறிமுகப்படுத்துவதில் ஹூண்டாய் கார் நிறுவனம் வாடிக்கையாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது ஹூண்டாய் நிறுவனம் இந்திய சந்தையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அறிமுகமானது முதல் சந்திரா ஹுண்டாயும் தனது கார் விற்பனை சேவையை கோவை லட்சுமி மில்ஸ் பகுதியில் துவக்கியது இருபத்தி ஏழு ஆண்டுகளாக ஹூண்டாய் கார் நிறுவனத்துடன் பயணம் செய்து வரும் சந்திரா ஹூண்டாய் தனது பத்தாவது கிளையை கோவை அவினாசி சாலையில் இரண்டாவது ஷோரூமாக சின்னியம்பாளையம் பகுதியில் துவங்கியது இதற்கான துவக்க விழா சந்திரா குழுமங்களை நிர்வாக இயக்குனர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி மற்றும் சந்திரா ஆட்டோமொபைல் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் முழு நேர இயக்குனர் ரஞ்சித் கோவிந்தராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினர்களாக ஹூண்டாய் நிறுவனத்தின் தென்மண்டல வணிக தலைமை அதிகாரி கிருபா சங்கர் மிஸ்ரா தென்மண்டல வணிக ஒருங்கிணைப்பாளர் யங் ஹின் யுன் மற்றும் தமிழ்நாடு மண்டல விற்பனை தலைவர் கௌஷிக் சரண்ராமன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய ஷோரூமை திறந்து வைத்தனர் இதைத் தொடர்ந்து சமீபத்தில் அறிமுகமான புதிய ஹுண்டாய் ஆல் நியூ வென்யூ கார் அறிமுகம் நடைபெற்றது இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சந்திரா குழுமங்களை நிர்வாக இயக்குநர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி கூறுகையில் வாடிக்கையாளர்களின் நலன் கருதி சந்திரா ஹுண்டாய் தனது சேவைகளை விரிவுபடுத்தி வருவதன் தொடர்ச்சியாக தற்பொழுது அவினாசி சாலை சின்னியம்பாளையம் பகுதியில் புதிய ஷோரூமை துவக்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார் விழாவில் புதிய குண்டாய் கார் பதிவு செய்த வாடிக்கையாளர்களுக்கு கார் சாவி வழங்கப்பட்டது இவ்விழாவில் சந்திரா குண்டாய் வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர் இன்னைக்கு சந்திரா ஹுண்டாய்க்கு ஒரு ஒரு ரொம்ப அருமையான நாள் எங்களுக்கு குண்டாயோட வந்து முப்பது வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்ப சிம்மியம்பாளையத்துல எங்களுக்கு வந்து இது ஒன்பதாவது பிரான்ச இருபது தொழிலாளிகோட ஆரம்பித்த சந்திரா ஹுண்டாய் இன்னைக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் டீமில் இருக்கிறாங்க இப்போ வந்து சந்திரா ஹுண்டாய் வந்து ஸ்டான்ஸ் எஸ் ஒன் ஆஃப் தமிழ்நாடு ஸ்ட்ராங்கஸ்ட் அண்ட் மோஸ்ட் ட்ரஸ்டட் ஹுண்டாய் டீலர்ஷிப்ஸ் நாங்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் டீலர்ஸாக வந்து நைன்டீன் நைன்டி எயிட்டில் ஆரம்பித்தோம் இப்போ வந்து ஒன்பது பிரான்ச் இருக்கு ஊட்டி கூடலூர் கோயம்புத்தூர் கோத்தகிரி கோயம்புத்தூர்ல ரெண்டு மூணு பிரான் கோயம்புதூர் சேர்ந்து பிளஸ் இப்போ இது வந்து எங்களோட ஒன்பதாவது பிரான்ஸ் சின்னத்தில் நாற்பதாயிரம் கார் இது வரைக்கும் வித்திருக்கிறோம் அது போக எட்டு லட்சம் வெஹிக்கிள்ஸ் நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம் எங்களோட மார்க்கெட் கான்ட்ரிபியூஷன் வந்து எங்க சந்திரா ஹுண்டாய் குரூப் மார்க்கெட் கான்ட்ரிபியூஷன் வந்து நாற்பத்தஞ்சு வந்து தான் எங்களோட ரிலேஷன் चंद्र हूडा आलवे कंटिड इट ब्रांड फिल्म